வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியுடைய கருணையினால் மக்கள் அனைவருக்கும் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாறக்கூடிய கிரகங்களான குரு, சனி, ராகு, கேதுக்கள் இவர்கள் எந்த விதமான பலன்களை தருவாங்க அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு ராசி பலன் பார்க்கும்போது நிறைய நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்து சொல்லுவாங்க. ஆனால் சில சிரமங்கள் நம்மளுக்கு வரக்கூடிய காலங்களில் அதை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணிக்கிறதுன்னு சொல்லி நம்மளுக்கு தெரியறதில்லை. திடீர்னு ஒரு கஷ்டம் வரும். அப்போ நல்லது மட்டும்தான் நடக்கும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சில சங்கடமான சூழ்நிலைகள் நம்மளுக்கு வருது அப்படின்னு ஒரு சில விதமான ஒரு சங்கடங்கள் நம்மளுக்கு வரும். அதனால் என்னென்ன தீய பலன்கள் நடக்க இருக்குமோ அதை நம்ம தெரிவிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இல்லை அந்த சமயங்களை நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கலாம். சரி, இது எல்லா துலா ராசிக்கும் இதே போல் பலன் நடக்குமா அப்படின்னு சொன்னால் அப்படி அல்ல. உங்களுடைய நடக்கக்கூடிய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி இது கட்டாயம் மாறுபடும். இப்போது நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் மாறுறதை பற்றி முதல்ல நம்ம பார்த்துக்கலாம். ஜென்ம ராசிக்கு உங்களுடைய குரு ஒன்பதாம் இடத்துக்கு வரார். இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், மரியாதை கிடைக்கக்கூடிய இடம். கிராம அதிகாரம்னு சொல்லுவாங்க, அரச மரியாதைன்னு சொல்லுவாங்க. இந்த இடமெல்லாம் இங்கே தான் நம்ம ஒன்பதாம் இடத்துல கிடைக்கும். தந்தையால் உதவி ஆகக்கூடிய காலம், உயர்ந்த ரக வாகனங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. உங்களுடைய புத்திசாலித்தனத்தினால அரசியலில் ஒரு நல்ல பதவி அடையக்கூடிய வாய்ப்பு இந்த நம்ம சமயத்தில் உண்டு. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆச்சாரம், ஒழுக்கம், நேர்மை இது எல்லாமே உங்கள்கிட்ட இந்த சமயத்தில் உண்டாகும். அதாவது பெரிய பதவியில் இருக்கிறவங்க உங்களுடைய நடவடிக்கைகளை பாராட்டுவாங்க. புண்ணிய காரியங்கள் செய்யக்கூடிய காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து சேரும். எப்படி தான தர்மம் செய்கிறது, தவம் பண்ணுறது, பூஜை புனஸ்காரங்களை ஈடுபடுறது, தெய்வீக வாழ்க்கையில் பற்று ஏற்படுறது, அந்த மாதிரி ஒரு நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அதாவது பிரசித்தி பெ அதை பிரசித்தி பெ பெற்றார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஊர் மக்கள்கிட்டையும் இல்லை நாட்டு மக்கள்கிட்டையும் மிகப்பெரிய பிரசித்தி பெற்றார் இவர் அப்படின்னு சொல்லக்கூடிய பல ஜனங்கள் உங்களை ஆதரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு.
கல்வியில் இருக்கிறவங்க, கல்வி படிப்பு படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு மேல் படிப்பு படித்து அதில் ஒரு நிபுணத்துவம் பெற இந்த தகுதி உடையவராக இந்த குரு உங்களை மாற்றுவார். எல்லா வித தடங்கள் என்றும் கட்டாயம் வெளிவரக்கூடிய நீங்கள் அந்த ஃபஸ்ட் ப்ரைஸு, முதலிடம் போகிறது, ஒரு போட்டியில் கலந்துக்கிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட் இடத்துக்கு வர்றது, இந்த மாதிரி அத்தியாவசிய தேவைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டுக்குள்ளான பொருள்கள், ஆடம்பரமான பொருள்கள் வீட்டுக்கு நிறைய தேடி வரும். ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிங்கிற பழமொழிப்படி எல்லா கஷ்டங்களிலிருந்தும் விடுதலை பெறுவ பெறுவாப்படி அப்படிங்கிறது தான் இந்த ஒன்பதில் குரு. எல்லா வகையிலையும் குரு வந்து நன்மையை செய்யவராகவே நம்மளுக்கு மாறி வர போகிறார் இந்த முறை. சரி, ஒரு கிரகம் நம்மளுக்கு முழு சுப பலனை கொடுக்கறதுக்கு ரெடியாயிருக்கு. அடுத்தது சனி பகவான் மாறி வர்றார் ஆறாம் இடத்துல. இந்த ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய சனியும் எல்லா வகையிலையும் பொன்னும் பொருளும் உங்களுக்கு சேரும். உங்களுடைய குடும்பத்து மூலியமாகவும் உங்களுடைய உதவிகள் அவங்களை ஏதாவது செய்ய வேண்டியது இருந்தது அப்படின்னா கட்டாயம் உங்கள் குடும்பம் மூலியமாக கிடைக்கும். இது வந்து திருமணமாகி வெளியே இருக்காங்க, தனியாக இருக்காங்க அப்படின்னாக்கா குடும்பத்தில் ஏதாவது நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. சுகபோகம் ஏற்படும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. எதிரிகள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த எதிரிகளுடைய பார்வையோ இல்லை அவங்களுடைய அதிகப்படியான பேச்சுகளும் நம்மளுக்கு கட்டாயம் நம்மளுக்கு வராது. சத்துருக்கள் நாசமாகுவாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த சமயத்தில் புதுசாக வீடு கட்டுறது, வீடு கட்ட தொடங்குறது, இது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். அந்தஸ்து, பதவி, கௌரவம், உத்தியோகம், உத்தியோகத்தில் உள்ளக்கூடிய உயர்வு எல்லாமே உங்களுக்கு தேடி வரக்கூடிய காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சாதாரண உணவுக்கு பதிலாக தினமும் உயர்தர உணவு கிடைக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்ல உணவு கிடைக்கக்கூடிய காலம் இந்த ரெண்டரை வருஷம் இவங்களுக்கு ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை ஜனனகால ஜாதகத்தில் ராஜயோகம் அமையாவிட்டாலும் இருந்தாலும் கூட இந்த யோக காலம் அந்த ரெண்டரை வருஷ காலமும் நடக்கும் அப்படிங்கிறது ஜோதிட நூல்களுடைய விதி. நிறைய பணம், வண்டி வாகனம் கிடைக்கும். ஒரு பெரியவங்க இப்போது வயசுக்கு மூத்தவங்க இருந்தாங்கன்னா ஏதாவது உடலில் தொந்தரவு, மருத்துவ செலவு பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா அந்த நோய்களுக்கு ஒரு நல்ல மருத்துவர் கிடைச்சி அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மருந்து மூலியமாக உங்களுடைய நோய்கள் நீங்கக்கூடிய நேரம். உங்களுடைய தேகம் நல்ல வலுப்பெறும் சொல்லுவாங்க, புத்தொளி பெறும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இந்த சமயத்தில் இந்த செரிமான சக்தின்னு சொல்லுவோம் இல்லையா, முதல்லாம் பார்த்திங்கன்னா சாதாரண சின்ன ஒரு ஸ்வீட்டோ ஏதோ சாப்பிட்டா நெஞ்சு கடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த சமயத்தில் அந்த மாதிரி நம்மளுக்கு வராது. உடம்பு ஆரோக்கியத்துக்கு இட்டு செல்லும் சொல்லுவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பகவான் மாறி வரக்கூடிய நேரம். ஆறாம் இடத்துல பொதுவாகவே சனி வந்து பாவத்தை செய்கிறதில்ல, நல்ல பலனை தரும் தரும் அப்படிங்கிறது ஜோதிட நூல்களுடைய முழு கருத்து நம்ம அனுபவத்திலையும் நம்ம அதை தான் பார்க்குறோம். சரி, அப்போது துலாம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டு கிரகங்கள் மிக சுப பலனை கொடுக்கக்கூடியதாகவே அமைஞ்சிருது. இப்போது ராகு கேது, இந்த ராகு கேதுகள் முதல்ல ராகுவை பார்த்துடலாம். ராகு அப்படிங்கிறவர் அஞ்சாம் இடத்துக்கு வரப்போகிறார். கும்பராசிக்கு உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு வரப்போகிறார். பொருளாதாரம் இதில் கொஞ்சம் குறையும், வீண் விரயங்கள் ஏற்படும் சொல்லுவாங்க. குழந்தைங்க புத்திரர்கள் மூலிமா நம்மளுக்கு சில விரய செலவுகள் ஏற்பட போகுது. தேவையில்லாத குழப்பங்களை உண்டு வாங்க உண்டு பண்ணிடும். எல்லா காரியங்களையும் முறையை மீறி, அதாவது இப்படித்தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்கிறப்போ அதுக்கு மாற்றி நம்ம பண்ணுறது, தலைகீழாக செய்யக்கூடிய சூழ்நிலை வழி அந்த மாதிரி ஒரு குணம் வந்துடும் நம்மளுக்கு. அப்பா அம்மாவுக்கு சில மருத்துவ செலவுகள் வரும்னு சொல்லலாம். சனிக்கு எப்படி நல்ல பலன் சொன்னமோ அதே மாதிரி ராகுக்கு தீய பலன். அப்போது ரெண்டு கிரகங்கள் நம்மளுக்கு சுப பலனை தந்துட்டு இருக்கிறதுனால ராகுடைய பலம் நம்மளுக்கு குறையும். சரி, இந்த ராகுவோட பலம் மேலோங்குமா? எப்போ இந்த சமயத்தில் அந்த ராகு நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு தீய பலனை கொடுத்துருவார் அப்படின்னு சொன்னால், நடக்கிற தசாபுத்திகள் ராகு கேதுவாக இருந்துருச்சு, ராகுவாக இருந்துருச்சுன்னா, இல்லை ராகுவோட நட்சத்திரத்தை வாங்கி தசாபுத்திகள் நடத்தினா, இல்லை தசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகத்துக்கூட ராகு சேர்ந்து இருந்ததுன்னா, இந்த மாதிரி பல வழிகளை இது நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் சின்ன வகையில் சேர்ந்தாலும் கூட அந்த சிறு பாதிப்பை நம்மளுக்கு கொடுக்கும். சரி, இப்போது இந்த கேது பகவான், கேது என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போது ரெண்டு கிரகம் சுப மிகப்பெரிய சுப பலனும், ஒரு கிரகம் ஒரு சிறு பகுதி பாவ பலனும் தரப்போகிறாங்க. அதுக்கு ஆப்போசிட் உள்ள கிரகம் கேது. சரி, கேது பதினொன்றாம் இடத்துல என்ன பண்ணுவார்? இவர் வந்து சிம்ம ராசிக்கு போக போகிறார். பதினொன்றாம் இடத்துக்கு தான் இவர் வருவார். இது மிகப்பெரிய யோகம். ஒரு பாவகிரகம் பதினொன்றாம் இடத்துல நிற்கும்போது மிகப்பெரிய யோகத்தில் தருவோம் அப்படிங்கிறது நடைமுறைக்கு சாத்தியம், நம்ம பார்த்துருக்கோம். எல்லா வழிகளிலும் நம்மளுக்கு லாபம் உண்டாகும். இந்த விவசாயம் பண்ணுறோம் இல்லைங்களா, பயிர் விளைச்சல், கால்நடைகள் வளர்த்துக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு இந்த சமயத்தில் லாபம் வரும். சொன்ன சொல் தவறாத மாதிரி நடந்துக்குவீங்க. இந்த மா இந்த முறை எல்லா காரியத்திலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம். வீட்டில் எல்லா பொருளும் உங்களுக்கு நிறைய சேரும். ஆடம்பரமான பொருள் வாங்குறோம் இல்லையா, அது. இப்போது வெளியில் இருக்க நம்ம பேர் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இவர் பெரிய மகாராஜாப்பா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பேர் எடுக்கக்கூடிய காலம். பல வகையான பல வகையான வியாபாரங்கள் வந்து நம்மளுக்கு பெருகக்கூடிய நேரம். இப்போ நீதித்துறை தொடர்பாக இருக்கு இல்லைங்க இருக்காங்க இல்லையா, இந்த நீதித்துறை தொடர்பான பணியில் இருக்கிறவங்களுக்கு இது மிகப்பெரிய யோகம். உத்தியோகம் அந்த சமயத்தில் அவங்களுக்கு உயரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அரசாங்கத்தால் நம்மளுக்கு வருமானம் வரக்கூடிய காலம் இது வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். ரெகுலராக வந்துட்டு இருந்ததுன்னா இந்த சமயத்தில் அதிகமாகும்.
அதே சமயத்தில் நம்ம சொந்த பந்தங்கள் இருக்காங்க இல்லைங்களா, இவங்க கூட சின்ன விரோதம் ஏற்பட்டு போகும். என்ன விரோதம் அப்படிங்கிறத விட என்ன நம்ம அவங்க ஏதாவது கொஞ்சம் ஒரு தேவைக்கு நம்ம ஏதாவது கேட்குறப்போ நம்ம கொடுக்க முடியாமல் போயிடும். தெரிஞ்சு தப்பு பண்ணுறதில்ல, தெரியாமல் சில விரோதங்களை அவங்ககிட்ட வளர்த்துக்க வேண்டிய சூழ்நிலை நம்மளுக்கு வரும். ஆனால் பகைவர்களையும் வேண்டாதவர்களையும் நம்ம ஈஸியாக நம்ம வெற்றி அடைஞ்சிடலாம். அவங்ககிட்ட தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை ஏதோ ஒரு வார்த்தைகள் சொல்லி நம்ம அவங்கள அந்த பேச்சுகள் மீண்டும் வராத மாதிரி நம்மளால் தடுத்துக்க முடியும். இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னென்னா, மூத்த சகோதரருக்கு தொந்தரவு வரும். தொந்தரவே வந்தாலும் கூட இறுதி அப்படிங்கிறது சாதகமானதாகவே இருக்கும். சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு துலாம் ராசி அன்பர்களுக்கு மூன்று கிரகங்கள் மிக சுபமான பலனை நம்மளுக்கு கொடுக்க போகுது. குரு, சனி, கேது. ராகு மட்டும் ஒரு மத்தியமமான பலனை, ஒரு தீய பலனை தரக்கூடியதாக நம்மளுக்கு இருந்தாலும் அந்த அஞ்சாம் இடத்துல நின்று அதனுடைய தாக்கம் மூணு கிரகத்திலிருந்து சுப பலனை கொடுக்கும்போது இதனுடைய தாக்கம் கட்டாயம் சற்று குறைஞ்சே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க வளமுடன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முழுவதும் துலாம் ராசி அன்பர்கள் நல்ல பலனே நடக்கட்டும் அப்படிங்கிறது பாலா திரிபுரசுந்தரியை வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.